இந்திரகுமார், எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் விஜய் வீடியோ, இன்னொரு பக்கம் தமிழக அரசினுடைய ஆதாரங்கள் அடங்கிய வீடியோ. எது உண்மை, எது அவதூறு?
ஒரு தலைவருக்குரிய எந்த விதமான பக்குவமும் இல்லாமல் விஜய் இன்றைக்கு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
முதல்ல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் அந்த நிகழ்வு நடந்ததற்கு மறுநாள் தான் ஒருங்கிணைத்திருந்த திரைப்பட இயக்குநர்களுக்கான விருது வழங்கும் விழாவை உடனடியாக ரத்து செய்கிறாங்க, தள்ளி வைக்கிறாங்க.
ம்.
அன்றைக்கு மறுநாள் வந்து பகத்சிங்கினுடைய பிறந்த நாள். தமிழ்நாடு முழுக்க முற்போக்கு மாணவர் அமைப்புகள் அனைவரும் பகத்சிங்கினுடைய பிறந்த நாளில் ஒன்று கூடுவது வழக்கம்.
ம்.
டைஃபி உள்ளிட்ட அமைப்புகள் அந்த நிகழ்வுல இரங்கல் தெரிவிக்கிறாங்க.
ம்.
எஸ்எஃப்ஐ உள்ளிட்ட அமைப்புகள் இரங்கல் தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஏஎஸ்எஃப்ஆ இருக்கட்டும், இஸ்கஃபா இருக்கட்டும், இப்படி எல்லா அமைப்புகளும் ஒன்று நிகழ்ச்சியை தள்ளி வச்சிருக்கிறாங்க, இல்லது அந்த கூட்டத்தை இரங்கல் கூட்டமாகவே மாத்தி இருக்கிறாங்க.
ம்.
ஆனா தவெக தரப்பிலிருந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. குறைந்தபட்சம் அடுத்த வார நிகழ்ச்சியைவாவது நிறுத்தி விட நிறுத்தி விடுவதற்கான நோக்கம் கூட வரல அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. காரணம் ஏன் ஒத்தி வைக்கணும், அதான் ஒரு வாரம் கேப் இருக்குல்ல அப்படின்னு சிலர் கேட்கலாம்.
ம்.
இந்த ஒரு வாரம் அப்படின்றது வந்து ஏன் நிறுத்தி வைக்க சொல்றோம் அப்படின்னா, ஒண்ணு அசம்பாவிதத்துக்கு இரங்கல் தெரிவிக்கணும், ரெண்டாவது தொண்டர்களை நெறிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு, மூணாவது ஒருங்கிணைப்பு பணிகளை சீர்படுத்த வேண்டிய நெருக்கடி இருக்கு.
ம். ம். ம்.
இந்த வேலைகளுக்காவது குறைந்தபட்சம் அடுத்த கூட்டத்தை ஒத்தி வைக்கணும். ஏன் சொல்றேன்னா, முன்னாடி நடைபெற்ற ரெண்டு கூட்டங்கள்லையுமே தொடர்ந்து அவர் சொல்றாரு, மரத்துல ஏறாதீங்க, வீடுகள்ல குதிக்காதீங்க, கூரைகள்ல ஏறாதீங்கன்னு. யாராவது கேட்டாங்களா? நேற்று வீடியோ வெளியாகிறது. அந்த கரூர் கூட்டத்துல ஒரு உயர்ந்த கட்டிடத்தினுடைய டேங்க்ல வந்து மேல ஒருத்தர் ஏறி உட்கார்ந்து இருக்கிறாரு. போலீஸ் வந்து அந்த இடத்துல அந்த கம்பை பிடிச்சு நின்று தயவு செய்து இறங்கு, தயவு செய்து இறங்குன்னு கெஞ்சுறாரு. அதை தாண்டி இறங்க மாட்டாங்க. அங்க தவெக நிர்வாகி ஒருத்தர் மைக் எடுத்து கத்துறாரு, இறங்க, மேல ஏறாதீங்கன்னு சொல்றாங்க, இறங்க மாட்டாங்க. வீட்டு ஓனர் சொல்றாங்க, ஏன் பால்கனில இருக்கிறா குதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அப்போ கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கு. நீங்க அப்படியே கட் பண்ணுங்க, இது மற்ற கட்சி கூட்டங்களை நடக்கலையா அப்படின்னா, மற்ற கட்சி கூட்டங்கள்லயுமே பக்கத்துல இருக்கும் மரத்தில் ஏறி பார்ப்பது அல்லது உயர்ந்த இடங்கள்ல ஏறி பார்ப்பது நடக்கும்.
ம். ம். ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது கூட அப்படியான நிகழ்வுகள் ஒன்றிரண்டு இடங்கள்ல நடந்தது உண்டு. கனிமொழி அவர்கள் பங்கேற்ற நிகழ்வுகள் நடந்ததுண்டு. அந்த மேலே ஏறின நபர் கீழே இறங்கும் வரைக்கும், அவர் பாதுகாப்பாக கீழே இறக்கப்படும் வரைக்கும் அந்த கூட்டத்தை தொடர மாட்டாங்க.
ம்.
அவங்களை இறக்கி விடுறது தான் முதல் வேலையா வச்சிருப்பாங்க.
ம்.
விஜய் அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அந்த மாப் மென்டாலிட்டியை ரசிக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார். ஏன் அதை சொல்றேன்னா, இந்த நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வந்த பயணம், நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வருகின்ற பொழுது அவருக்கு ஏற்கனவே தெரியுது, நாம இந்த வாகனத்துல போறோம்னு தெரிஞ்சதுனாலதான் இந்த வாகனத்தை தொடர்ந்து பின்தொடர்ந்துகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு உதாரணம் எடுத்துங்களேன், இப்ப சிஎஸ்கே வேன் போகுது அப்படின்னா அந்த வேனுக்குன்னு ஒரு பர்டிகுலர் அடையாளம் இருக்கும்.
ம்.
இந்த வேன் போகுதுடா அப்படின்னு தெரிஞ்சோடனே டக்கு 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 டக்குன்னு ஓடி வருவாங்க.
ம்.
இதுல மீடியால வேற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்ல இருக்கிறதுனால கண்டினியூஸா அதை பார்த்து வந்துகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த வண்டி வருது வண்டி வருதுன்னு பின்னாடியே வர்றாங்க.
ம்.
அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வேறு வாகனத்தில் மாறி போவதற்கு அவருக்கு எது தடையாக இருக்கிறது?
ம்.
போக வேண்டிய இடத்துக்கு சரியா போலாமே.
ம்.
அவருடைய கடந்த காலத்துல இருந்தே ஒரு உதாரணம் சொல்றேன். டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகர் மாதா மாளிகை திருமண மண்டபத்துல ஃபெங்கல் புயலால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக போனார்.
ம்.
அப்ப அவர் போகும்போது ஏர்போர்ட்ல இருந்து அந்த மண்டபத்துக்கு போற வழியில காலதாமதம் ஏற்படலையே, தொண்டர்கள் வழியில கூடி நிக்கலையே, திடுதிடுன்னு யாரும் ஓடி வரலையே, இத்தனைக்கு அறிவிச்சுட்டு தானே போனாரு, அப்ப மட்டும் எப்படி வந்து கண்ட்ரோல்டா இருக்க முடிந்தது? அப்போ தொண்டர்களுடைய மனநிலையை தூண்டி விடுகின்ற வேலையை தொடர்ந்து அவர் செய்து கொண்டே இருக்கிறார்.
ம் ம்
அவர் நினைத்தால் எந்த விதமான சச்சரவுகளும் இல்லாமல் அடுத்த இடத்திற்கு போய் சேர முடியும்.
ம்
ஆனால் அதை அவர் விரும்புகிறாரா அப்படின்றதுதான் கேள்வி.
சரிங்க, அஞ்சு இடத்துல நடக்கல, மயக்கமுற்ற நிகழ்வு நடந்தது, சில காயங்கள் நடந்தது, அது வரைக்கும் ஓகே.
ம் ம்
உயிர் பலி அப்படிங்கிறது நடக்கல. இந்த இடத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலி அப்படிங்கிறது வந்து எப்படி திடீர்னு இவ்வளோ ஒரு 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 ஹைக்கு போகும் அப்படிங்கும் போது தான் எல்லாருக்கும் இயல்பா ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை விஜயும் வெளிப்படுத்துறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு விஜய் மேல அவதூறு?
இல்ல, இன்னைக்கு அமுதா ஐஏஎஸ் ஹோம் செக்ரட்டரியும் ஏடிஜிபியும் பிரஸ் மீட்ல வீடியோஸ் விஷுவல்ஸாவே போட்டு காட்டுறாங்க. அவர் கேட்ட நேரம் வந்து மூணு மணி, மூணுல இருந்து பத்து அப்படின்னு சொன்னாலும் மூணு மணி தான் தொடங்குற நேரமாக குறிப்பிடப்பட்டது.
ம் ம் ம்
ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் டிலேல கொடுக்கலாம். இப்ப நம்மளே கூட்டங்கள் நடத்தும் போது ஒரு ஒன் ஹவர் பிஃபோரா அந்த டயத்தை வெளியே அறிவிப்போம், ஏன்னா மக்கள் வர்றதுக்கு சரியா இருக்குன்றதுனால.
ம் சரி.
இப்ப விஜய் வந்து மூணு மணி நேரம் இல்ல ஏழு மணி நேரம் முன்னதான் அறிவிக்கிறாரு. எட்டு மணிக்கு வர்ற இடத்துக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வர்றதா பப்ளிக்ட சொல்றாரு, மூணு மணிக்கு வர்றதா போலீஸ்ட சொல்றாரு, ரெண்டுமே இல்லாம எட்டு மணிக்கு அவர் வந்து சேர்றாரு. அப்போ அந்த இடத்துல மக்கள் கூடிக்கிட்டே போறாங்க, அலமோதிக்கிட்டே போறாங்க. போலீஸ் காட்டுற அந்த விஷுவல்ஸ்ல பார்க்கும்போது ஐந்து ஆறு மணி வாக்கில் அங்க நல்லா நகர்ந்து போற அளவுக்கு இடம் இருந்தது.
ம்
வாகனம் உள்ள வர வர எவ்வளவுக்கு எவ்வளவு வாகனம் நெருக்கமாக வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெளியில இருந்து இன்னொரு கூட்டம் உள்ள வந்து சேர்றாங்க. விஜய் ஃபாலோ பண்ணிட்டு வந்து விஜய் ரசிகர்கள் தான் உள்ள வர்றாங்க.
ஆமாம். ம்
அவங்க உள்ள வரும் பொழுதே முதல்ல தள்ளு முள்ளு தொடங்கிருது.
ம்
அது டுவெண்ட்டி அந்த விஷுவல்ஸ் எல்லாத்துலயும் நம்ம ஊடக விஷுவல்ஸ்லயும் இருக்கு, தனிப்பட்ட விஷுவல்ஸ்லயும் இருக்கு, நேர்ல பார்த்த பத்திரிகையாளர்கள் கோடீஸ்வரன் உள்ளிட்டவர்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு பேரும் தெளிவா சொல்றாங்க அங்க என்ன நடந்தது அப்படின்னு.
சரி.
அப்ப அப்படி ஒரு தள்ளு முள்ளு தொண்டர்களுக்குள்ளே தான் நடக்குது.
ம்
இந்த தொண்டர்களுக்கு உள்ள நடக்கிற தள்ளு முள்ளு போலீஸ் கணித்து இப்படி நடக்குதுன்னு ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லிட்டு உடனடியா விஜய்டையும் சொல்றாங்க வண்டியை உள்ள கொண்டு வராதீங்கன்னு. அதையும் மீறி உள்ள கொண்டு வருவோம் அப்படின்றதுல நிர்வாகிகள் தெளிவா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல சொல்றாங்க.
ரைட். ஆனா இந்த கூட்டம் மட்டும் காரணம் இல்லை. இதுக்கு அடுத்து நடந்த சந்தேகத்தையும் தவெக வழக்கறிஞர் சொல்றாரு. நாங்க போலீஸ் நிபந்தனை எல்லாம் மீறல, நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்களை ஏன் இரவிலேயே உடற்கூறு ஆய்வு செஞ்சாங்க, மருத்துவமனையில ஏற்கனவே இறந்தவர்களின் உடல்கள் இறந்தவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாங்கிற சந்தேகமும் எங்களுக்கு இருக்கு. கூடுதலா இப்ப எம் ஆர் விஜயபாஸ்கர் அதிமுக முன்னாள் அமைச்சர், அவர் சில புகைப்படங்களை காட்டி பிரஸ்ல பேசுறாரு. எப்படி வந்து திமுகவினுடைய மருத்துவ அணி, செந்தில் பாலாஜி அறக்கட்டளை, இவங்கெல்லாம் எப்படி வந்து கரெக்டாக அந்த ராத்திரி இவ்வளவு சீக்கிரமா வந்து உணவு மருந்து பொருட்களை எடுத்துட்டு வந்தாங்க, நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எப்படி அந்த தகவல் கிடைச்சி ஆம்புலன்ஸோட ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க, எப்படி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு முன்கூட்டியே வந்தாங்க, இப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. நெரிசலுக்கான விடையை கொடுக்க முடியுது, இதற்கான விடையை வந்து நீங்க எந்த அளவுக்கு கொடுக்க முடியும்னு கேட்கிறேன்.
நெரிசலுக்கு பிறகு என்ன நடந்தது? இந்த நெரிசல் தொடங்குறது வந்து கிட்டத்தட்ட ஆறரை மணில இருந்து ஏழரை மணிக்கெல்லாம் இந்த இடைப்பட்ட நேரத்திலேயே நெரிசல் தொடங்கி விட்டது.
ம் ம் ம்
விஜய் வாகனத்துக்கு கீழே நின்று போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் தண்ணி கேட்கிறாருல, அவர் அவர் குடிக்க தண்ணி கேட்கல, கீழே மயங்கி கிடக்கிறவங்களை எழுப்பி இருக்கிற எழுப்புறதுக்காக அந்த தண்ணியை கேட்கிறாரு.
சரி.
அதற்கு முன்னாடியே விஜய் பேச தொடங்கும் போதே அங்க ஜெனரேட்டர் ரூம் பக்கத்துலயா இருக்கட்டும், இந்த பக்கம் வீடுகள் பக்கத்துலயா இருக்கட்டும், பக்கத்துல இருந்த கீழே விழுந்து கிடந்தவங்களுடைய உடல்களை தூக்கிட்டு போறதை நம்ம பார்க்க முடிகிறது.
ம்
அப்ப இந்த விஷுவல்ஸும் ஊடகங்கள்ல ஒரு பக்கம் வெளியாகி கொண்டே இருக்கிறது.
கரெக்ட்.
அதுலதான் போலீஸ் அலர்ட் ஆகுறாங்க. போலீஸ் அலர்ட் ஆகும்போது கவர்மெண்ட் அலர்ட் ஆகுது. கவர்மெண்ட் அலர்ட் ஆகும்போது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் எம்எல்ஏ அலர்ட் ஆகலைன்னா தான் பிரச்சனை.
ம் இல்ல அலர்ட் ஆகுற பிரச்சனை, அவர் சீக்கிரம் எப்படி போனாருன்னு கேட்கிறாரு எம் ஆர் விஜயபாஸ்கர்.
லோக்கல் எம்எல்ஏ அலர்ட் ஆகிறாரு. இன்னைக்கு இன்னைக்கு மெடி இல்ல கரூர்ல
ஏங்க அவர் என்னங்க வந்து விஜய் மெதுவா வர்றதுக்கு, அவர் விஜய் மெதுவா வர்றதுக்கு அவன் அக்கறை உள்ள சீக்கிரம் தாங்க வருவான்.
திமுக கட்சி தி இருங்க இருங்க சரி, திமுக கட்சி அணி வந்து எப்படி முன்னாடி போகுதுன்னு இன்னைக்கு பிரஸ் அவர் கேள்வி கேட்கிறாருன்னா, சரி இருங்க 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 அவர் சொல்லிட்டு
எந்த அக்கறை இல்லாதவன் தான் நாலு நாள் கழிச்சு கூட வரமாட்டான்.
இல்ல ஒவ்வொரு கட்சியிலையும் மருத்துவ அணியா இருக்கட்டும், வழக்கறிஞர் அணியா இருக்கட்டும், இந்த அணிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயிற்சி இருக்கு.
சொல்லுங்க.
இப்போ உதாரணத்துக்கு திமுக வழக்கறிஞர் அணி எடுத்துக்கிட்டீங்கன்னா, கலைஞர் இறந்து ஒரு சில மணி நேரங்கள் கூட ஆகல, அதற்கு உள்ளாக அவங்க வந்து ஒரு நீதிபதி கிட்ட முன்னாடி போய் நின்று நாங்க ஏன் இந்த இடத்தை கோருகிறோம் அப்படின்றதுக்கான சட்ட போராட்டத்திற்கு அவங்க போய் நிக்கிறாங்கன்னா அது அவங்க எந்த அளவுக்கு எக்யூப்டா இருக்கிறாங்கன்றது தான்.
ம் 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 சரி, ஓ
இன்றைக்கு தவெக வழக்கறிஞர்கள் பேசுறது போல எப்படி வந்தாங்க எப்படி வந்தாங்க, முதல் நிலையில மருத்துவர்கள் எந்த வகையான கட்சியை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம்.
ம்
அந்த மருத்துவர்கள் அங்க நடந்த சேலத்துல நடந்த கான்பரன்ஸுக்கு போயிருக்கிறாங்க. அவங்கள உடனடியாக கால் பண்ணி வர சொன்னோம். இது ஹெல்த் செக்ரட்டரி சொல்ற தகவல்.
ம்
அதே போல அந்த மருத்துவமனை கரூர்ல இருக்கக்கூடியது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து சேர்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
சரி,
வீட்டுல அவங்களாலே இருக்க முடியாது. மூணாவது, உடற்கூராய்வு எப்படி இரவோடு இரவாக நடந்தது?
ம்
இரவோடு இரவாக நடந்து இரவிலேயே முடிந்ததா? இல்ல, இரண்டு மணிக்கு உடற்கூராய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா காலையில நாற்பது பேர், இந்த நாற்பது பேரையும் காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு முடிக்க முடியுமானா முடியாது. நைட் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் சாயங்காலம் மூணே முக்கால் வரைக்கும் தொடர்ச்சியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒவ்வொரு உடலாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே தவிர எல்லா பாடியும் உள்ள தூக்கிட்டு போயிட்டு எல்லா பாடியும் வெளியே கொண்டு வரல.
சரி,
ஏற்கனவே இறந்த உடல்களை இவங்க கணக்காட்டுறாங்களா அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் என்ன மனநலம் பாதிக்கப்பட்டவர்களா அல்லது பேச முடியாதவர்களா?
ம்
அவங்க என்ன வெளியே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ஓ
இந்த மாதிரியான கான்ஸ்பிரசிஸின் மீது எப்போதுமே வந்து எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கும்.
ஓகே,
அந்த கான்ஸ்பிரசிஸ யாரோ ஒரு சாமானியர் நம்புறாருன்றது வேற, ஒரு கட்சி தலைவரே இரங்கல் கூட தெரிவிக்காம கான்ஸ்பிரசியை நம்பி பேசுறாரு அப்படின்னா இவங்களுடைய மனநிலையே கும்பலை உருவாக்குவதுதான். இந்த கும்பல் மனநிலை என்பது தமிழ்நாட்டில் இதுவரை காணாதது. இந்த கும்பல் மனநிலை எங்கெல்லாம் வந்திருக்கிறதுனா உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்கு, குஜராத்ல வந்திருக்கு, மகாராஷ்டிரால வந்திருக்கு, மணிப்பூர்ல வந்திருக்குது. இந்த எல்லா இடங்கள்லையும் சங் பரிவார கும்பல் தான் அதற்கு பின்னால் இருந்திருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, வந்து இறந்தார்கள் இல்லையா, இப்ப இதை வச்சு அரசியல் லாபம் தேடுறாரு இல்லையா, இறந்த யாருக்குமே நான் ஏன் செத்து போனேன்னு தெரியாது, எதற்காக அந்த கூட்டத்துக்கு வந்தேன்னு தெரியாது, அது எதுவுமே தெரியாம வேடிக்கை பார்க்க வந்து உயிரை விட்டிருக்கிறார்கள் அப்படின்னா என்ன பார்க்கறதுக்கு வந்து இப்படி ஆயிருச்சேன்றதுக்கு ஒரு நிமிஷம் வருத்தம் கூட தெரிவிக்க முடியாம பாசிங்ல நானே வருத்தத்துல இருக்கேன், நீ என்ன பெரிய வருத்தத்துல இருக்கேன்னு பேசுறது ஒரு தலைவனுக்கு அழகா? மிருகத்திற்கு சமமாக விஜய் இன்றைக்கு பேசி இருக்கிறார்.
சரி.
ஓகே.
மாப் அப்படின்றது என்னைக்குமே இந்தியாவை பொறுத்தவரையில அது ரொம்ப ஆபத்தான நிலைக்குத்தான் நம்மை அழைத்து சென்றிருக்கிறது.
ம்
விஜய் அப்படிப்பட்ட மாபை கமாண்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறாரு. மாப் கமாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுனால தான் இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் கூட அவர் வந்து அருள் சுட்டி காட்டினார் இல்லையா, முதல்வர் பேசின வீடியோ ஒரு பக்கம், விஜய் பேசின ஒரு வீடியோ ஒரு பக்கம்னு. முதலமைச்சரை நினைச்சிருந்தா அந்த வார்த்தையை தவிர்த்துட்டு போயிருக்கலாம். அவர் கைது அது இதுன்னு தான் சொல்லணும் அவசியம் இல்லை, அதை தவிர்த்து இருக்கலாம்ல. எந்த தலைவருக்கும் இதை பொறுத்துக்கிட முடியாதுன்னு சொல்ற வார்த்தையை விட்டுட்டு போயிருக்கலாம். ஏன் சொல்றாரு அப்படின்னா, we are also with you, உங்களுடைய சோகத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுகிறோம். இறந்தவர்கள் உங்களுடைய கட்சிக்காரர்களாக உங்களை பார்க்க வந்தவராக இருந்தாலும் அவங்க நம்ம tamil மக்கள், உங்க எங்க இல்ல, நம்ம tamil மக்கள் அப்படின்ற இடத்துல இருந்தா முதல்வர் அணுகிறார்.
ம்
ஆனா உங்களுக்கு யாரையாவது இது பண்ணணும்னா ஒன்றும் இல்லை சார். ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சியின் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. கட்சின்றது வந்து ஒரு பொருள் கிடையாது, அவர் ஒரு நபர் கிடையாது. நபர் மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஒரு கட்சியினுடைய பைலால இந்த கட்சியின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா யார் பேர்ல வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு விதிமுறை இருக்கிறது. பொதுச் செயலாளர் பேர்ல தான் வழக்கு பதிவு செய்ய முடியும்.
ம்
புஸ்ஸி ஆனந்த் பேர்ல ஏன் வழக்கு பதிவு பண்றீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் பேர்ல வழக்கு பதிவு பண்ணணும்னு தான் நீங்க வந்து கட்சியினுடைய விதி வச்சிருக்கீங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுனதுக்கான வழக்குன்றது தனி. அவர் நேபாளத்தை போல இங்கு ஒரு புரட்சி, புரட்சின்ற வார்த்தைக்கான அர்த்தத்தையே நாசப்படுத்தி பகத்சிங் பிறந்த நாளில் இப்படி ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி புரட்சின்ற வார்த்தையவே சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கும்பலை சேர்ந்தவர்கள். அடுத்து இவர் மாவட்ட செயலாளர் மேல நடவடிக்கை, மா டிஎஸ்பி சொல்றாரு, இன்ஸ்பெக்டரும் சொல்றாரு, நான் சொன்னதை மீறி இவனுங்க தான் இதை பண்ணானுங்க, உயிர் சேதம் ஏற்படும் நான் சொன்னேன், அதை தாண்டி இவங்க நான் கூட்டத்துக்குள்ள போவேன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க.
ம்
அப்ப முதல் தகவல் அறிக்கையில உங்களுடைய பேரை சேர்த்திருக்கிறாங்க, உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் ரெண்டு நாளா தலைமறைவா இருந்தீங்க? அந்த மக்களோட ஒண்ணும் இல்ல, ஒரு கூட்டம் நடத்துறோம், நிகழ்ச்சி நடத்துறோம்னா அந்த கூட்டத்தை நடத்துற ஏற்பாட்டாளர் வந்து இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய போலீஸோட நேரடியா போன் கால்ல தொடர்புல தான் இருப்பார்.
சரி.
இது கூட்டம் நடத்தின எல்லாருக்கும் தெரியும்.
ம்
போலீஸ் ஸ்டேஷனோட நேரடியா போன் கால் தொடர்புல தான் இருப்பாரு. அப்படி தொடர்புல இருந்திருந்தா இந்த பிரச்சனையே போயிருக்காது. அப்படி இல்லாம நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஏன் அப்ஸ்காண்ட் ஆகுறீங்க?
ம்
அப்ப அப்ஸ்காண்ட் ஆகுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு என்ன அப்படின்னா, மனுஷர் கேட்டார் இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் எங்க போனாரு, ஆதவ் அர்ஜுனா எங்க போனாருன்னு. புஸ்ஸி ஆனந்த் பின்னாடி தான் கார்ல உட்கார்ந்து இருந்தாரு, ஆதவ் அர்ஜுனா அதே வண்டியில தான் உட்கார்ந்து இருந்தாரு. உட்கார்ந்து இருந்தவங்க நான் அவங்க இறங்கிட்டு நீங்க போங்கண்ணே, நாங்க நிக்கிறோண்ணே, எல்லா இருந்தாலும் நான் உங்கள்ட்ட தகவல் சொல்றேனே அப்படின்னு இறங்கி இருக்கலாம்ல. ஏன் இறங்கல, ஏன் தப்பிச்சு ஓடினாங்க? அப்ப பூரா பேருக்கும் தெரியும், ஆகா போலீஸ்காரன் சொன்னானே போகாதன்னு சொன்னானே, அதை மீறி வண்டியை உள்ள விடுன்னு சொன்னமே, இப்ப நம்ம கீழே இறங்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளை குடிச்சு கேள்வி வைப்பாங்களே அப்படின்னு பயந்து போய் தான் தெரிச்சு ஓடினது.
ரைட்.
அப்போ அடிப்படையில் இந்த மாப் கமாண்டிங் அப்படின்றது ரொம்ப ஆபத்தானது.
சரி
இந்த மாப் இதுவரை தமிழ்நாட்டில் இல்லை. இது முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு மாப் உருவாயிருக்குது. கேட்டாங்க இல்லையா, எப்படி எடப்பாடி கூட்டத்தில் இது நடக்கல, அந்த கூட்டத்தில் இது நடக்கல, நாம் தமிழர் கூட்டத்தில் இது நடக்கல, அங்கெல்லாம் நடக்காது. ஏன்னா வந்தவனுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. சீமானுடைய பேச்சை கேட்க வர்றவனுக்கு சீமான வேடிக்கை பார்க்க வர்றவனு இல்ல, சீமான் பேசுறதுல ஏதோ ஒரு பாயிண்ட்ல கனெக்ட் ஆகி அங்க வந்து நிக்கிறான், ஸ்டாலின் பேசுறதுல ஏதோ ஒண்ணுல கனெக்ட் ஆகி வந்து நிக்கிறான், எடப்பாடி பேசுறது ஏதோ ஒண்ணுல கனெக்ட் ஆகி நிக்கிறான்.
சரி. ஓகே.
ஆனா எதுவுமே இல்லாம வெறி பிடிச்சு போய் யாரு சொல்றதையும் கேட்காம அடாவடியில் ஈடுபடக்கூடிய ஒரு கும்பலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். இது அப்படியே பாஜகவிற்கு கைமாற்றி கொடுப்பதுதான் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செயல் திட்டம்.
சரி,
இதுல எடப்பாடிக்கும் பங்கு இருக்கு. அதனாலதான் ஆம்புலன்ஸ் டிரைவர் அட்டாக் பண்ண போது நாம கண்டிச்சதுக்கு காரணம், ஆம்புலன்ஸ் டிரைவர் இவர் அட்டாக் பண்ண சொன்னதை கேட்டுத்தான் தவெக தொண்டர் அடிச்சிருக்கிறார்.
நன்றி நன்றி
எடப்பாடிக்கும் இதுல பொறுப்பு இருக்கு.
நன்றி.